ஜனாதிபதி லஞ்சம் கொடுக்க முயற்சிப்பதாக சுமந்திரன் குற்றச்சாட்டு. ரயிலில் மோதி ரயில் கடவை பணியாளர் பலி. திருமணமாகி 9 நாட்களில் உயிரிழந்த இளங்குடும்பஸ்தர், நடந்தது என்ன? போலீஸ் பாதுகாப்புடன் பயணித்த ஆசிரியை, வீடியோவால் வந்த வினை. தேர்தலுக்கு முன்னதாக உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அண்மைய அறிக்கை தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுமந்திரன் கவலை வெளியிட்டுள்ளார். எக்ஸ் தளத்திலேயே அவர் கவலை வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, தேசிய மக்கள் சக்தியின் நிர்வாகத்தின் கீழ் வராத உள்ளூராட்சி மன்றங்களின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு நிதி ஒதுக்கப்பட மாட்டாது என்ற ஜனாதிபதியின் கருத்து வாக்காளர்களுக்கு மீண்டும் மீண்டும் லஞ்சம் வழங்குவது போன்றதாகும். இது தேர்தல் குற்றமாகும். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வேண்டுகோளுக்கு அமைய சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்களை நடாத்துவதற்கான சரியான நிலைமைகளை உருவாக்குவதை உறுதி செய்வதே ஜனாதிபதியின் செயற்பாடுகளில் ஒன்று என அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணியில் உரையாற்றிய ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியின் கீழ் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதியை உடனடியாக அங்கீகரிக்க முடியும் என்று கூறினார். இருப்பினும் ஏனைய கட்சிகளால் நடாத்தப்படும் சபைகளுக்கும் இதனை செய்ய முடியாது. ஏனெனில் அவை கடந்த காலங்களில் ஊழல் நிறைந்ததாக கண்டறியப்பட்டுள்ளது. முழுமையான பரிசீலனை தேவை என்று ஜனாதிபதி தெரிவித்தார். ஜனாதிபதியின் இந்த கருத்தை தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் கவலை வெளியிட்டுள்ளன. மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான ஜனாதிபதியின் அறிவிப்பு வாக்காளர்கள் மீது மறைமுக அழுத்தம் பிரயோகிக்கும் செயற்பாடாகும் என்று பெப்ரல் அமைப்பு கண்டனம் வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்து ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் இன்று அதிகாலை பெரகும்பர அம்பவெல ரயில் நிலையங்களுக்கு இடையில் இடம்பெற்றுள்ளதாக பட்டிப்பல போலீசார் தெரிவித்தனர். தியத்தலாவ பகுதியைச் சேர்ந்த 26 வயதான நபரே இவ்வாறு உயிரிழந்தார். உயிரிழந்தவர் ரயில் நிலையத்தில் ரயில் கடவை பணியாளராக பணிபுரிந்து வந்ததாகவும் ரயில் செல்லும் போது அவர் ரயில் தண்டவாளத்தில் படுத்து உறங்கியதும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணைகள் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து உயிரிழந்தவரின் சடலம் அதே ரயிலில் ஏற்றி அம்பவெல ரயில் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பட்டிப்பல போலீசார் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் திருமணமாகி 9 நாட்களேயான இளம் குடும்பஸ்தர் பரிதாபமாக உயிரிழந்தார். சந்திவெளி பிரதான வீதியில் சந்தைக்கு முன்பாக நேற்றைய தினம் மாலை 5 மணி அளவில் 2 மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்தார். உயிரிழந்தவர் சந்திவெளியைச் சேர்ந்த 27 வயதான வடிவேல் மோகனசாந்தன் எனும் இளம் குடும்பஸ்தர் என அடையாளம் கடந்த 9 தினங்களுக்கு முன்தான் குறித்த இளைஞன் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை குறித்த விபத்தில் சிக்கிய மற்ற இளைஞனும் கைகால்களில் பலத்த காயங்களுடன் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சந்திவெளி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். சமூக சேவை சார்ந்த செயற்பாடுகளில் சிறு வயது முதல் ஈடுபாடுள்ள குறித்த இளைஞன் சந்திவெளியில் நேற்றிரவு இடம்பெறவிருந்த கரப்பதாண்ட நிகழ்வில் கலந்து கொள்வோருக்காக வெதுப்பகம் ஒன்றில் உணவினை கொள்வனவு செய்ய வந்தபோதே விபத்தில் சிக்கிக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக மேலதிக வகுப்பு ஆசிரியை ஒருவர் போலீஸ் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் போலீஸ் கார்களுடன் பயணிப்பது தொடர்பான வீடியோ சமூக ஊடகங்களில் பரவி வருவது குறித்து போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இதனை தெரிவித்துள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகளை நடாத்தி வந்த ஆசிரியை ஒருவரே இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆசிரியை தனது தனிப்பட்ட பிம்பத்தை உருவாக்க இந்த போலீஸ் வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டில் மாணவர் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ள 100 சிறிய பாடசாலைகளை மூடுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வடமாகாணத்தில் 13 கல்வி வலயங்களிலும் உள்ள பாடசாலைகளில் இருந்து 56 பாடசாலைகளை விரைவில் மூடுவதற்கான நடவடிக்கையில் கல்வி அமைச்சு ஈடுபட்டுள்ளது. வடமாகாணத்தில் 50க்கும் குறைந்த மாணவர்கள் கல்வி கற்கும் 266 பாடசாலைகள் உள்ளன என்ற அதிர்ச்சி தகவல்களை வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை நாட்டில் 10க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளின் எண்ணிக்கை தற்போது 500 தாண்டிவிட்டதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அவற்றில் அதிக எண்ணிக்கையிலான பாடசாலைகளில் 2 அல்லது 3 மாணவர்கள் மட்டுமே உள்ளனர். இவ்வாறான பாடசாலைகளை மூடி அந்த மாணவர்களை வசதிகள் உள்ள பாடசாலைகளில் சேர்ப்பதற்கான முறையான திட்டத்தை தொடங்க கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் உள்ள பல சிறிய பாடசாலைகள் மூடப்பட்டு அவற்றின் மாணவர்கள் தற்போது வேறு பாடசாலைகளுக்கு அனுப்பப்படுகின்றார்கள். 3 கிலோமீட்டருக்குள் ஒரு பாடசாலை என்ற கருத்தை மனதில் கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகின்றது.